கருத்து சுதந்திரத்தை அனைவரும் முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற தனியார் தொலைக்காட்சி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய அவர், இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுபவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் போலி செய்திகளை கட்டுப்படுத்துவதில் நமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்த அவர், செய்திகளின் உண்மைத்தன்மை அறிந்தே அவற்றை பகிர வேண்டும் என்று கூறினார். மும்பையில் மே 1ஆம் தேதி நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சி மாநாடு அனைத்து தரப்பு ஊடகங்களையும் இணைப்பதாக கூறிய அவர், ஹாலிவுட் திரைப்படங்களுக்கான தயாரிப்பு பணிகள் சென்னை, பெங்களூரிலும் நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் இந்தியாவில் படைப்பு திறனை மேம்படுத்தும் வகையில் மும்பையில் Indian Institute of Content Creation என்ற நிறுவனத்தை மத்திய அரசு தொடங்க உள்ளதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
நாம போடுற அந்த கண்டென்ட் தேசத்திற்கு பாதுகாப்பான கண்டென்ட்டா அல்லது ஒருவரை பாதிக்கக்கூடிய கண்டென்ட்டா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு கண்டென்ட் போடும் பொழுது ஒரு செய்தியோ அல்லது, ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே பப்ளிஷர்ஸ், ஏன்னா அந்த அளவுக்கு நாம இன்றைக்கு அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் நம்ம நாட்டில் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை நாம முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். ஃபேக் நியூஸ் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு நியூஸை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அல்லது ஒரு நியூஸை நாம் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நியூஸ் இந்த நாட்டுக்கு பாதகம் இல்லாத ஒரு நியூஸாக இருக்கிறதா அல்லது இந்த நாட்டிற்கு எப்படி உபயோகமுள்ள நியூஸாக இருக்கிறது. இந்த ஃபேக் நியூஸை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கடமை. இறையாண்மைக்கு எதிராக இருக்கிற கண்டென்ட், அதனால் அது மேலே நிச்சயமாக நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், நடவடிக்கையும் எடுத்திருக்கிறோம்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் உண்மையை திரித்து செய்தி வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.